அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம புடலங்காய் கறி செய்ய போறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புடலங்காய் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு உள்ள உள்ள விதையை நீக்கிட்டு நான் ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பேன் அடுப்புல வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா பொன்னிறமா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. இந்த வறுபட்ட உளுந்து, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிருங்க. மிக்சி ஜார் எடுத்து ஒரு 5 பல் தேங்காய், காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கிற ஜீரகம், மிளகு, உளுந்து இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர்ல ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, 2 தக்காளி போட்டு ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். விசில் நின்னதும் 10 மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணி இப்போ நான் நறுக்கி வச்சிருக்கிற புடலங்காயை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த புடலங்காய் இந்த பருப்போட சேர்ந்து ஒரு அரைப்பதம் நல்லா வெந்து வந்ததும் நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், ஜீரகம், மிளகு, உளுந்து அந்த பேஸ்டையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து அதையும் இதோட ஊத்தி அடுப்பை சிம்ல வச்சே கொதிக்க விடுங்க. உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு இதோட பச்சை வாசனை போன பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுந்து தாளிச்சு இதுல சேர்த்துக்கோங்க. இப்ப நமக்கு புடலங்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.